ஆமா, அவனுக்கு லக் கரெக்டாக வந்து பிடிச்சிட்டான்ல. Backwaters new mix to everyone.
இதான் marketing.
Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மினி vlog பார்க்கலாம். என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் Poovar boating போயிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 8 பேர் இருக்கலாம். அந்த மாதிரி தான் ஒரு போட்டில் போயிருந்தோம். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு boating சர்வீஸுக்கும் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் இருந்துச்சு. நம்மக்கிட்ட சொல்லுவாங்க இதுக்கு இவ்வளோ ப்ரைஸு, அந்த மாதிரி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் எந்த boating வேணும் அந்த மாதிரி டைமும். நாங்கள் சண்டே தான் போயிருந்தோம். சண்டேனால அஸ் யூஷுவல் எல்லாமே ரொம்ப க்ரௌடாக தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நாங்கள் 1.5 hours வந்து சொல்லியிருந்தோம். வீக்கெண்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம்.
எப்படியா வருவோம். நம்ம போகும்போது இந்த வழியாக தான் போவோம். ஓகே, அது வந்து மேங்க்ரோவ் காடுகள், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்.
இந்த boating experience எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கன்னியாகுமரி சதர்ன் பார்ட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு எக்ஸைட்மெண்ட் இருக்காது. நம்ம ஊர் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, நம்ம தண்ணிக்குள்ளே இருந்துட்டு அதெல்லாம் சீனரிஸ் எல்லாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இதை மாதிரி nature எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த boating உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நேச்சரை கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கும்போதும் நமக்கு மைண்டுக்கும் ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். இதுதான் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். இதுவும் ஒரு போட் ஸ்டேஷன் தான். நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த காலத்தில் வந்து ரிவர்ஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணி அது ஒரு நெட்வொர்க்காக கனல்ஸ்ன்னு சொன்னாங்க. அது எதுக்காக அந்த மாதிரி கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காகவும். நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து காயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணா ஒரு பாலம் தெரியுதா? அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் வந்து 1 கிலோமீட்டர்ஸில் வந்து tamilnadu. இப்போ நம்ம இருக்கிறது வந்து kerla. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி 1956 வரைக்குமே வந்து கன்னியாகுமரி kerla கூட தான் இருந்துச்சு. kerla ஸ்டேட்டாக தான் இருந்துச்சு கன்னியாகுமரி. அதுக்கப்புறம் 1956க்கு அப்புறம் வந்து tamilnadu வந்து பாலக்காடை கேரளாவுக்கு கொடுத்துட்டு நம்ம கன்னியாகுமரியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டாங்க.
பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே வந்து நிறைய போட்டில் வந்து நிறைய பெட்டிக்கடை இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாபி ரெஸ்டாரண்ட் வேறு இருந்துச்சு. நார்த் இந்தியனுக்கு வந்து அந்த மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி எல்லா ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு மீன் பிடிக்கிறத பார்த்தாலே பயமாக இருக்குது. போட் ஒன் சைடாக சரிஞ்சிருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா நிறைய ரெசார்ட் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பேக் வாட்டர்ஸும் பீச்சும் மிக்ஸ் ஆகிற இடம். அந்த கடல் தண்ணி கூட மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கேரளாவில் ரெட் அலர்ட், யாருமே கடல் பக்கம் போகவே கூடாது.
நல்லா இருக்கு, தூரமாக தான் இருக்கு. என்ன?
ஆங்கிள் பார்க்கும்போது எலிஃபண்ட் மாதிரி நமக்கு ஒரு இதுலேயே வரும். அது இயற்கையாக அமைஞ்சது இருக்குது.
சரி,
இந்த ஆங்கிளில் எலிஃபண்டோட ஷேப்பு வந்துடும்.
ஆ சரி சரி. ஏன்
இப்போ இங்கே தண்ணி எங்கே வரைக்கும் மேலே வரும்னா, அந்த ராக்கில் பிளாக் கலர் எங்கே வரைக்கும் மேலே இருக்கோ அந்த அளவு வரைக்கும் இந்த ரிவர் வாட்டர் மேலே வரணும்.
ஆள் சுட்டி சுட்டி இது. ஆ ஓ சரி.
ஆனால் கடல் இப்போ ரொம்ப அலை அடிச்சிட்டு இருக்கிறதுனால இந்த மண்ணு கொண்டு இங்கே கொண்டு போட்டிருக்கு.
ஓ இங்கே வர தண்ணி வரும். ஆ ரைட் ரைட். இறங்க முடியாது, கடல் தண்ணியெல்லாம்.
ஆமா.
உங்கள் காரு நம்ம காரு மாதிரி ஒன்றில் ஒன்று தான். பெரிய காரு அடுத்து
பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரெசார்ட்ஸ், ஹோட்டல்ஸு எல்லாமே இருக்குது. வந்து ரொம்ப நாள் ஸ்டே பண்ணி இருக்கிற மாதிரி எல்லாமே வசதியுமே இங்கே இருக்குது. எல்லாமே ஆன்லைன் புக்கிங் தான்.
அப்பவும் நல்ல மழையா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் இப்போ திரும்ப எங்கள் போட் ஸ்டேஷன் வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.
அதுலேயே வரைக்கல நல்லா வராது, போட்டோலாம் நல்லா வராது. ஒரு போட்டோ நல்லா எடுக்கணும்னா 1000 போட்டோ எடுக்கணும் தெரியுமா?
Thanks for வாட்சிங். பாய்.